ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று பார்க்கலாம். நம்ம விநாயகர் சதுர்த்திக்காக விநாயகருக்கு உகந்த எருக்கம் பூ மாலை வித்தியாசமான முறையில் வந்து நம்ம கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பூ கட்டுற நூல், சிசரு, காலண்டர் அட்டை, இல்லை நம்மக்கிட்ட எதுனா வந்து கார்டுங்க எதுனா இருந்தால் கூட அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நூல் வந்து சுற்றுற மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எருக்கம்பூ வந்து பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷான பூ வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா வந்து பூச்சி இருக்கும், குட்டி குட்டியாக நம்ம கண்ணுக்கு தெரியாமல். அதே சமயத்தில் இதுலேருந்து அந்த பால் வந்து வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரங்களில் இருக்கிறதால வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும், ஏதாவது அசுத்தமாக இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணுறதால நல்லா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். அதில் குட்டி குட்டியாக பூச்சிங்கெல்லாம் இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் அந்த பூச்சிங்கெல்லாம் நம்மளுக்கு கடித்தா கூட நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி வரும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக எடுத்து நம்ம உலர்த்திக்கலாம். நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். நம்ம சாமிக்கு வைக்கிறது இது வந்து நம்ம எருக்கஞ்செடி வந்து நம்ம வீட்டில் வைக்க மாட்டோம், ரோட்டோரங்களில் தான் இருக்கும். எப்போதுமே நம்மளுக்கு வந்து எல்லா நாட்டிலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு பூவுன்னு பார்த்திங்கன்னா எருக்கம் பூ வந்து எப்போதுமே கிடைக்கும். நம்ம இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் இல்லைங்க, மாதம் மாதம் வரக்கூடிய சதுர்த்திக்கு கூட வந்து நம்ம தேய்பிறை சதுர்த்தி, வளர்ப்பிறை சதுர்த்தி இதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து இந்த மாதிரி மாலை கட்டி நம்ம விநாயகருக்கு சாத்தலாம். பாருங்க, இப்போது நம்ம ஒவ்வொரு பூவிலையும் பார்த்திங்கன்னா 5 இதழ் இருக்கும். அதை நம்ம ஒவ்வொரு இதழ் எடுத்துட்டு காம்பு எடுத்துட்டு 4 இதழ் இருக்கிற மாதிரி நம்ம வந்து பூவெல்லாம் பறித்து வச்சுக்கலாம், ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம வாஷ் பண்ண பூ. இது வாஷ் பண்ணி நான் அந்த காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இதழ் வந்து ஒவ்வொன்றும் மட்டும் நம்ம எடுத்தால் போதும். 4 இதழ் இருந்தால் தான் அந்த மாலை கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும், அழகாக பார்க்குறதுக்கு ஒரே ஈவனாக தெரியும். அதுக்கு நம்ம இப்போது அந்த காலண்டர் அட்டையை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நான் காலண்டர் அட்டை வந்து கலராக இருந்ததால் மேலே ஒயிட் ஷீட் ஒட்டியிருக்கேன். நம்ம 2 சுற்று வந்து நூலை வந்து கட்டிக்கலாம். ரெட்டையாக இருக்கிற நூலாக வந்து கட்டிக்கங்க. ரொம்ப வந்து திக்காகவும் இருக்க வேணாம், ரொம்ப மெலிசாகவும் இருக்க வேணாம். நூல் நல்லா வந்து அந்த கார்டில் நல்லா டைட்டாக வந்து கட்டிக்கங்க. எவ்வளோ டைட்டாக கட்டுறோமோ அப்போ தான் நம்ம அந்த மாலை வந்து நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
நல்லா லைன்ஸ் வந்து நல்லா அழகாக வரும். விநாயகருக்கு நம்ம ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சமான ஒரு பூன்னு பார்த்திங்கன்னா, ரொம்ப முக்கியமான பூன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த எருக்கம் மாலை, எருக்கம் பூ. அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து விநாயகருக்கு உகந்த பூக்கள், இலைகள் இதிலெல்லாம் மாலை வந்து கட்டி நம்ம சேனலில் போட போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போது நம்ம ரெண்டு லைன் வந்து அந்த நூலை வந்து நல்லா டைட்டாக கட்டிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரெட்டையாக இருக்கிற நூல் வந்து கொஞ்சம் மெலிசான நூலை நம்ம கட்டிக்கலாம். அதையும் வந்து அந்த எண்டில் வந்து நம்ம கட்டி எடுத்துக்கலாம். முடிச்சு போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து நூல் வந்து நகராமல் டைட்டாக இருக்கும். ரொம்ப இதுதான் மெயினான வந்து மெத்தடு. அதனால் இந்த நூலை வந்து நல்லா வந்து நம்ம டைட் பண்ணி கட்டிக்கிட்டு இப்போ அந்த நூலை வந்து ரெட்டையாக பிரிச்சுக்கலாம். ஏன்னா இதில் தான் நம்ம அந்த பூவை வச்சு நம்ம முடிச்சு போட போகிறோம். அதில் தான் அந்த பூ வந்து நமக்கு அசையாமல் ஒரே இடத்துல அழகாக பார்க்கறதுக்கு ஸ்டிப்பாக நல்லாயிருக்கும். பூ கட்ட தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் வந்து கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஈஸியான மெத்தட் இது. பார்க்க தான் கஷ்டமாக இருக்கும், செய்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போது அந்த ரெண்டு நூலுக்கும் நடுவில் நம்ம வந்து எருக்கம் பூ வைக்கிறோம். இந்த பக்கம் ரெண்டு இது, இந்த பக்கம் ரெண்டு இது இருக்கிற மாதிரி நம்ம வந்து நல்லா டைட் பண்ணிக்கலாம். அந்த நடுவில் வர அந்த பூ வருது பார்த்திங்களா, அது வந்து அந்த நூலுக்கு கீழே வந்து இருக்கிற மாதிரி, அந்த பூ கீழே அந்த நூல் இருக்கிற மாதிரி ரெண்டு சைடும் நல்லா ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ நூல் வந்து நம்மளுக்கு வெளியில் வந்து தெரியாது. அடுத்து நம்ம இந்த எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்க அந்த மெலிசான நூலில் நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ பூ வந்து எப்படி வந்து கட்டணுன்றதை பாருங்கள். அதுவும் வந்து அந்த மேலே இருக்க அந்த பூவோட கூட கீழே இருக்க மாதிரி வச்சிங்கன்னா நூல் வந்து நம்மளுக்கு வெளியில் தெரியாது, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு லைனு. கீழே இருக்க அந்த கீழே இருக்க அந்த ரெண்டு நூலையும் சேர்த்து நம்ம இந்த நூலை வந்து ஜாயின் பண்ணும்போது நல்லா சூப்பராக வந்து டைட்டாக வந்து ஒரே லைனாக வந்து உங்களுக்கு நிற்கும் அந்த பூ. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வைக்கிற பூக்களை இந்த மாதிரி லைனாக வந்து அந்த ரெண்டு இதழ் வந்து ரைட் ஹேண்ட் சைடும் லெஃப்ட் ஹேண்ட் சைடும் இருக்கிற மாதிரி வச்சிங்கனாலே பார்க்குறதுக்கு லைன் வந்து அழகாக வரும். அந்த நடுவில் இருக்கிற அந்த மகரந்தம் பார்த்திங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு நிற்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும்.
நம்ம சேனலில் அடுத்தடுத்து பூக்கள் மாலைகள் கட்டுற வீடியோஸு நிறைய வரும்ப்பா. அதனால் வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளுக்கு இன்னும் ஈஸியான மெத்தட்லலாம் கட்டி போட்டிருக்கேன். அதனால் யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளுக்கு கடையில் கிடைக்கும். இருந்தாலும் நம்ம கையால் வந்து தொடுத்து நம்ம விநாயகருக்கு போடும்போது ரொம்ப பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரு மன நிம்மதியோட சந்தோஷத்தோடு வந்து இந்த மாலையை வந்து நம்ம விநாயகருக்கு சாத்தும்போது ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு மனநிலை கிடைக்கும். வருஷத்தில் ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி. அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஒரு நாளை யாரும் வந்து தவற விட்டுறாதீங்க. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லோரும் விநாயகர் சதுர்த்தியை உங்கள் வீட்லேயும் கோவில்லையும் பக்கத்தில் இருக்க விநாயகர் கோவில்லையும் நம்ம வந்து நல்ல முறையில் விநாயகரை வந்து பிரார்த்தனை பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி கீழே விட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா அந்த எல்லா லைனுமே பார்க்குறதுக்கு அழகாக வந்து அந்த நூல் டைட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் போடும்போது ரைட் ஹேண்ட் சைடு, ஒரு பக்கம் இன்னொரு பூ வைக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு, இப்படியே மாற்றி மாற்றி வச்சுட்டு வந்திங்கனாலே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து அந்த லைன் வந்து கரெக்டாக இருக்கும். ஒன் சைடாக இல்லாமல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம பாதி கட்டி முடிச்சிட்டோம். கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து விநாயகர் எந்த சைஸ் விநாயகர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அந்த நூலோட அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டி முடிச்சாச்சு. இப்போது ஒரு சைடு எனக்கு காலண்டர் அட்டையில் இவ்வளோ தான் லென்த்து வந்து, அதனால் வந்து இந்த அளவு நான் வந்து கட்டியிருக்கேன். அடுத்து இன்னொரு லைன் கட்டி நம்ம அது கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து பெருசாக வந்து ரீப்பர் மாதிரி அந்த மாதிரி பலகை மாதிரி எதனா இருந்தால் கூட நீங்கள் அதில் வச்சு ஜாயின் பண்ணி கட்டும்போது இன்னும் வந்து லென்த்து நம்மளுக்கு நம்ம தேவையான அளவுக்கு வந்து நம்மளுடைய வீட்டில் விக்கிரகமோ இல்லை ஃபோட்டோவோ எது இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அளவெடுத்து கட்டிக்கலாம். நம்ம கோவிலுக்கு கூட எடுத்துகிட்டு போகிறோம், சாமிக்கு வந்து சாத்துறதுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா கொஞ்சம் லென்த்தாக போடும்போது இன்னொன்று பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போது ஒரு மாலை ரெடி. இது மாதிரி வந்து உங்களுக்கும் வந்து ஈஸியான மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு எருக்கம் பூ கிடைக்கலன்றாங்க. கிடைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கப்பா. விநாயகரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். யாரும் மிஸ் பண்ணாமல் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். Thank you.